Hi friends, welcome to Kuttimas Kurkure. நெல்லிக்காயில அதிக விட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, புரதம் போன்ற ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த பழத்துல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால இது சாப்பிடுறதுனால நமக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியத்தோட வாழ முடியும். இதுல இருக்கிற விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கி நோய்கள் வர்றதை தடுக்குது. நெல்லிக்காய் சாப்பிடுறதுனால நமக்கு என்னென்ன பயன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஸ்துமா இருக்கிறவங்க நெல்லிக்காயோட சாறை எடுத்து அதோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆஸ்துமா நோய் குணமாகும். இந்த காயில ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைவா இருக்கிறதுனால புற்றுநோயை தொடக்கத்திலேயே விரட்டும். ரத்த சோகை இருக்கிறவங்க நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு அதுல இருக்கிற இரும்பு சத்து அப்படியே கிடைக்கும். காலையில எழுந்ததும் வெறும் வயித்துல நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா முடி உதிர்ற பிரச்சனை இருக்காது. அதுக்கு பதிலா முடி வளர்ச்சி அடையும். தலையில பொடுகு தொல்லை அப்படிங்கிறதே இருக்காது. இதுல கரோட்டின் சத்துக்கள் இருக்கிறதுனால நரைமுடியை தடுக்கிற குணமும் இதுக்கு உண்டு. நீரிழிவு நோயாளிகளுக்கு இன்சுலின் உற்பத்தி செய்யறதுல இந்த நெல்லிக்காய் பெரும் பங்கு வகிக்குது. ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் இது கட்டுக்குள்ள வச்சிருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமா நெல்லிக்காய் சாப்பிடலாம். உடம்புல செரிமான மண்டலத்தை இது சீராக வைத்திருக்கிறதுக்கு உதவும். தினமும் ஒண்ணு அல்லது அதுக்கு மேல நெல்லிக்காய் சாப்பிட்டு வர்றவங்களுக்கு கண் பார்வை தொடர்பான பிரச்சனை இருக்காது. உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இது அடியோட வெளியேற்றும். நெல்லிக்காய் சாப்பிடுற அதிர்ஷ்டசாலிங்களுக்கு முதுமையான தோற்றம் சீக்கிரத்துல வராது. நெல்லிக்காய் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கும். Okay friends, tata, bye, take care.